உலக புவி தினத்தை முன்னிட்டு கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. புவியின் சுற்றுச்சூழல் மாசடைவதை தடுக்கும் நோக்கோடு அனைத்து நாடுகளிலும் உலக பூமி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கோவையில் உலக பூமி தினத்தை முன்னிட்டு கோவையை அடுத்த கருமத்தப்பட்டி பகுதியில் முதன்முறையாக பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றிய தகவல்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புவி தினத்தை முன்னிட்டு மரக்கன்று நடும் நிகழ்வுகள், சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள், மறுசுழற்சி போன்ற செயல்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முன்னதாக புவியின் வெப்பம் அதிகரிப்பதால் பொதுமக்கள் போதுமான அளவு நீர் பருக வேண்டும் என்பதை கூறும் விதமாக நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அனைவருக்கும் வழங்கப்பட்டது.
இந்த நாள் வந்து இந்த நாளோட முக்கியத்துவம் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பூமி தான் நம்மளுடைய உயிர் மூச்சு அப்படின்றத நம்ம மறந்துடுறோம். அப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா வருங்காலங்களில் நம்ம எதிர்கால சந்ததிக்கு என்ன விட்டுட்டு போகிறோன்னு தெரியல. நம்மெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருந்தப்ப நிறைய மரங்களை பார்த்தோம். இப்போ வந்து எல்லாமே வெட்டிட்டோம். அப்போ இந்த பூமியில் மழை இல்லாமல் ரொம்ப சூடு, அதிக வெப்பம், இந்த கால மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு. அதனால நிறைய வெயில், அதே மாதிரி மழை பெஞ்சாலும் அழிவு. அப்போ இந்த கால சூழ்நிலை சரியாகணும் அப்படின்னா வருங்கால தலைமுறையினர் வந்துட்டு முன்னுக்கு வரணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு மரமாவது நட்டு வளர்க்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.